அதனால சர்ச்சுக்கு போயிட்டு வந்து பாத்திரம் போகப்ப இட்லி சாம்பார் பைக்கு எல்லாரும் விட்டுருவாடா.
வண்டிக்குள்ளாட கிடக்கா? அம்மா அதான் இல்ல, இங்க இருந்து மேல போகணும் டாடி. கிளாஸ் நீங்க பாத்து.
அப்படியா? நான் பார்த்தது ஃபர்ஸ்ட்.
சூப்பரா டெக்கரேட் பண்ணிருக்காங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சண்டே. சண்டே இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா நம்ம வீட்டில் எந்த ஸ்பெஷலுமே இல்லை. வழக்கம் போல் நம்ம இன்னைக்கு வந்து Cooking ஒன்றா நமக்கு கிடையாது. என்ன அப்படின்னா நமக்கு ஒரு சபை நாள் ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகிறோம். அதனால சர்ச்சுக்கு போயிட்டு வந்து பாத்திரம் போகப்ப இட்லி சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு பாத்திரங்கள்லாம் அப்படியே வச்சு பண்ணி வந்த உடனே கழுகிடலான்னு பார்த்தேன். இன்னைக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆனதுனால இருக்குது. இப்போ மணி வந்து பதினொன்று அரை தான் ஆகுது. ஃபங்க்ஷனுக்கு கொஞ்சம் நேரத்தை போகணும்னு ஒரு ஆசை, அதனால கொஞ்சம் நேரத்தை போக போகிறோம். இதெல்லாம் அப்படியே இருக்குது. போயிட்டு வந்து நம்ம வந்து வீடியோ இதில் போகப்ப நமக்கு வீடியோ எடுக்க முடியுமா என்ன அப்படிங்கிறது எல்லாம் பார்க்கலாம். இங்கே டேபிளில் பார்த்தீங்க அப்படின்னா டேபிளில் வந்து பைபிள் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் அந்தந்த இடத்துல இருக்குது, அதை எடுத்து மாற்றி வைக்கணும். அதுக்கப்புறமா இங்கே வந்து ரோல் இருக்குல்ல, அது இதுக்கு கரெக்டான பேர் என்னடா, என்ன ரோல்?
Chicken roll.
ஆ chicken roll. ஆனால் இது வெஜ்ஜு ரோல்னு நினைக்கிறேன். வெஜ்ஜா சிக்கனா? Chicken roll, chicken roll. அந்த சிக்கன் ரோல் வந்து நம்ம சர்ச்சில் வந்து ப்ரேயர் எல்லாம் முடிஞ்ச உடனே யாராவது ஒரு காஃபி அந்த மாதிரி ஐட்டங்கள் வைப்பாங்க, இல்லை ஸ்நாக்ஸ் ஒன்று இருக்கும். நமக்கு வந்து இன்னைக்கு பேக்கரி ஐட்டம் வந்து ஒருத்தங்க வச்சுருக்காங்க. அதில் வந்து இன்னைக்கு சிக்கன் ரோல். அதனால நல்லா ஹாப்பியாகிட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அல்லதுனால என்ன செய்வேன்னா காலையில் வந்து பிள்ளைங்களுக்கு டிஃபன் சாப்பிட மடி, எட்டரைக்கு எட்டே காலுக்கே சாப்பிடணுமா, அதனால ரொம்ப ஒன்றும் டிஃபன் வைக்க மாட்டேன். இப்போ மாமனார் இங்கே சாப்பிட்டதுனால டெய்லி டிஃபன் வைக்கிறதுனால எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போயிடுவோமா அந்த மாதிரி. அதில் வந்து இன்னைக்கு சிக்கன் ரோல். அதில் வந்து ஏலம் வேறு அங்கே வச்சு சாப்பிட்டுட்டோம். ஏலம் ஒரு ஆறு பீஸ் வந்து ஏலம் பிடிச்சிட்டு வந்தாங்க. பேலன்ஸில் வந்து ஏலம் போடுவாங்க அந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம வந்து போகிறோம் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணலாம்.
இங்க பாருங்க, ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கேன்.
ஆ அஸ்வின் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கான். பயந்து நான் என்னன்னு சொல்லுவேன்னு பயந்து ஒட்டவே மாட்டாங்க. நேற்றுக்கு நான் வந்து சரி நிறைய இருக்கலாம் ஒட்டி பா ஒட்டுவோம் அப்படின்னு ஸ்பைடர்மேன் ஒட்டி வச்சிருக்கேன். ஏன்னா நிறைய இருக்குது, அதை ஒட்டுவோம், நான் தான் காமிச்சு தரோம். அப்புறம் நேற்றுக்கு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் ரிலையன்ஸில் போய் கொஞ்சம் சாதனங்கள்லாம் வாங்கி கொஞ்சம் பல்காக அங்கங்கே எல்லாம் வச்சாச்சு. அதனால ஃப்ரீயாக நமக்கு வந்து சமையல் செய்யறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். எல்லாம் இருந்தால் தான் சமையல் செய்ய நமக்கு ஆசையாக இருக்கும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மழை இன்னைக்கு. துணியெல்லாம் காய போட்டிருந்தேன்.
அதெல்லாம் பாதி நனவும் நனைஞ்சு போச்சு, அந்த மாதிரி இருக்குது. தெரியும், மழை பெய்யுது காலையில் பதினொன்னரைக்கு இந்த மாதிரி இருக்குது. சரி, நம்ம போவோம். போயிட்டு வீடியோ எடுக்க முடிஞ்சு அப்படின்னா இருந்து காமிக்கிறேன்.
കാണിക്കല്ലോ, വേറെ സ്ഥലം.
சரியா? உங்க கூட ஆட் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபெமியால வந்து வண்டி ஓடிக்கா. அவளுக்கு வந்து வளைச்சி அந்த வீடு இருக்குல்ல, அதான் ஓனருக்கு வீடு, அங்கே அந்த காம்பவுண்டுக்குள்ளாடி தான் வண்டியெல்லாம் கொண்டு விடுவோம். அதனால அவன் உள்ளாடி கொண்டு நாங்கள் காரில் போகிறோம். எல்லாருமா ஃபேமிலியாக போகிறதுனால நமக்கு டூ வீலரில் போக முடியாது, காரில் போகலான்னு அதை வடிச்சிட்டு வெளியே வரைச்சில அந்த பசங்க வந்து இவங்க ஃப்ரெண்டு, அஸ்விங்க ஃப்ரெண்டு பால் விளையாடிட்டு இருக்காங்க. அவன் வந்து சண்டே கிளாஸுக்கு போன நேரத்துலேருந்தே எப்போ வருவான் எப்போ வருவான்னு கேட்டுகிட்டே இருந்தான்.
கொடை வேணுமா? வேண்டாம்ல?
இப்போ வந்ததும் அடுத்தல ட்ராவல் அவனை வந்து ரொம்ப டல்லாகி நிற்கிறான்.
நீங்களாம் விளையாடுறீங்களா?
ஏன்னா பால் விளையாடுறது நல்லா பிடிக்கும். அந்த மாதிரி இங்கே வந்து நம்ம கார் வந்து அந்த சைடு விட்டுருக்கோம். சரி ஓகே, இந்த கார் வந்து இருக்கிறதுனால வந்து நமக்கு வந்து ரஷ்டப்பட்டு இல்லைன்னா பஸ்ஸில் போகணும் பஸ்ஸில் வரணும், ஐயோ என்னவோ போல் இருக்கும். நமக்கு காரில் ட்ராவல் பண்ணி ப பண்ணி அதாவது ரெகுலராக அப்படியே ஆயிட்டு அப்படின்னா நமக்கு வந்து பஸ்ஸில் போகிறதுக்கு ரொம்ப மடியாக இருக்கும். அந்த மாதிரி. ஆனால் வந்து எனக்கு பஸ்ஸில் வந்து ஒத்தைக்கு போகிறது, அதாவது மினி பஸ்ஸில் போகிறது நல்லா பிடிக்கும். நல்லா பாட்டு போட்டுப்பாங்க. இதில் வந்து டவுன் வர போனோம் அப்படின்னா எப்படி ஒரு பதினஞ்சு மினிட் அப்படி ஆகும்போது எப்படியும் ஒரு ஆறு ஏழு பாட்டெல்லாம் கேட்கலாம். அந்த மாதிரி நல்லா ஜாலியாக இருக்கும். இங்கே வந்து இப்போ வந்து போ நம்ம வந்து சர்ச்சுக்கு தான் போயிட்டுருக்கோம். போகக்கூடிய வழியில் பிள்ளைங்க சொன்னாங்க, நம்ம கெட்டடத்தை வீட்டு வேறு நடக்கல, அதை பார்த்து நிறைய நாள் ஆகுது, அதையும் ஒன்று பார்த்துடலாம் அப்படின்ட்டு வண்டி முன்னாடி போயிட்டு அதுக்கப்புறமா ரிவர்ஸில் வந்து நாங்கள் வந்து வீடை வந்து பார்க்க போனோம். அது வந்து ஒரே மழை டைம், இன்னைக்கு காலையில் நல்லா மழை பெய்ததுனால என்னவோ போல் இருந்தது. சரி பரவாயில்ல போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நம்ம வந்து இந்த வீடு தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷம்லாம் தாண்டிட்டு பைய செய்தால் போதும் அப்படிங்கிறதுக்காக இந்த கான்ட்ராக்ட் வேறு ஒருத்தங்கள்ட்ட நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ரேட்டு கேட்டாங்க. இப்போ ஹஸ்பண்டு ஃபுல்லாகவே கேரளா ஆனதுனால இங்கே ஒருத்தங்கள்ட்ட கொடுத்துடலாம் அப்படின்னுக்கிட்டு வேலைக்கு வேலை மொ டோட்டல் வேலை மொத்தம் மட்டும் கொடுத்துடலாம் அப்படின்னு கேட்டோம். அவங்க வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் ஆகும்னு சொன்னாங்க. அப்போ அதை வச்சு பார்க்கப்ப நம்ம வந்து சரி நம்மளே எத்தனையோ வீடு நம்ம செய்திருக்கோம், சரி நம்ம வீடை கொஞ்சம் டைம் எடுத்து நம்மளே செய்திடலாம் அப்படின்னு. அதுவும் ஹஸ்பண்டை விட எனக்கு தான் ஒரு ஆசை, நம்ம வீடை நம்மளே செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வரும்போது ஒரு வாரம் லீவு போட்டு நின்று ஆட்களை வச்சு அந்த மாதிரி செய்து அப்படிதான் அது வந்து ஓரளவு செகண்ட் ஃப்ளோர் வந்து வார்க்கக்கூடிய கண்டிஷன் ஆயாச்சு. இனி அவங்க அண்ணன் வந்து இந்த வார்க்கக்கூடிய பலகை அந்த மாதிரி ஐட்டங்கள் அவங்க தான் வார்த்து தந்தாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. இனி செகண்ட் ஃப்ளோரும் அவங்களுக்கு டைம் உள்ளப்போ வந்து வார்த்து தந்துடுவாங்க. எப்படியும் அது வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளாடி அது நடக்கும். இதுதான் நம்ம பழைய வீடு. பழைய வீடு காணிக்கிறதுக்கு வேண்டி அந்த மீட்ரு பெட்டி அந்த பாக்ஸ் இருந்தது அப்படியே அதில் இருக்குது. அதை இப்போ எடுக்க முடியாது, கடைசியாக வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கோம். அப்போ வந்து அது வந்து இபி ஆஃபீஸில் நாங்கள் கேட்டோம். அப்போ இது பழைய வீடு மெயின்டெனன்ஸ் ஆனதுனால அது வந்து உங்களுக்கே இந்த எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னா அப்படியே இருக்கட்டு, இல்லை அப்படின்னா நம்ம எடுத்து மாற்றிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அது ப்ராப்ளம் இல்லை அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டோம். இதுதான் நம்ம ஃப்ளோர் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர். நம்ம கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்னு சொல்லுவோம், அது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர்.
பார்த்து பார்த்து செய்துட்ருக்கோம். ரொம்ப மாடல் அப்படியே வேண்டாம், நார்மலாக போதும். ஆனால் வந்து நமக்கு திருப்தியாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து செய்துட்ருக்கோம். கேரளாவிலேருந்து ரெண்டு பேர் மேஸ்திரி வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க வந்து இன்றைக்கி காலையில் ட்ரெயினில் போயிட்டாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் தான் சர்ச்சுக்கெல்லாம் போனோம். இங்கே வந்து நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோர், அதாவது மொட்டை மாடிக்கு போகக்கூடிய ஸ்டேர் கேஸ்ன்னு சொல்லுவோம்ல, ஸ்டேர்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஸ்டேர் கேஸ்ன்னு சொல்லுவோம்.
எப்படி அது எவ்வளவு உயரத்துக்கு இருக்கு?
அது வந்து அந்த ஸ்லோப் இருக்குல்ல, அது வந்து வார்த்தாச்சு. நீ ஸ்டெப்பு வைக்கணும். அது வந்து ஹஸ்பண்ட் போய் இன்னொரு பத்து நாள் கழிச்சு வருவாங்க, அந்த டைமில் வைக்கலாம் அப்படின்னு.
இந்த வருங்கால நம்ம வீடு.
ஃபஸ்ட்டு வந்து அது வேண்டாம், நம்ம வந்து கம்பியில் வந்து கைவேலின்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஏணின்னு சொல்லுவோம்ல, அது வச்சிடலானே.
இதுல அரை சொல்லிட்டுவா.
அப்புறமா எனக்கு ஒரு பயம், வேண்டாம் நம்ம திடீர்னு துணி காய போடணும் அப்படி இப்படின்னு போனாலாம் பாடு நமக்கு. அதனால நம்ம வந்து செங்கலை வச்சே நம்ம வந்து ஸ்டேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் பண்ணிக்கிட்டோம். இப்போ இங்கே ஃபினிஷிங் ஆயாச்சு.
எல்லாரும் விட்டுருவாடா.
பிள்ளைங்க என்ன விட்டுட்டு போகிறாங்க.
சூப்பரா டெக்கரேட் பண்ணிருக்காங்களா?
நம்ம வந்து நேராக வந்து அங்கே வந்து சர்ச்சுக்கு போயிட வேண்டியதுதான்.
அங்கெல்லாம் எப்படிமா போவாங்க? எப்படி போய் அந்த சொல்லிட்டு
நல்லா ஜாலியாக இருந்தது. இதுக்கு முன்னே நிறைய தடவை இங்கே வந்திருக்கோம்.
லஞ்சம்.
அந்த மாதிரி அப்படி ஃபேமிலியாக போய் ஃபங்க்ஷனை பார்த்துட்டு வர்றது நல்லா இருந்தது. முன்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சி சர்ச்சில் வந்து இது போல் இங்கே வந்து ச இது வந்து சிஎஸ்ஐ உங்களுக்கு தெரியும்.
இவனே கத்தல ஸ்கூல். Thank you.
நான் வந்து ஆர்சி, இவங்க வந்து சிஎஸ்ஐ. அப்படி இருக்கப்ப அங்கே இங்கேயும் கொஞ்சம் வித்தியாசங்கள் நிறைய உண்டு.
அம்மா, இங்கதாம்மா நாங்க த்ரோபால் விளையாடுவோம்.
நமக்கு வந்து திருவிழா கடை போல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஆர்சி கோயிலில் திருவிழான்னு சொல்லுவோம்.
ஒரே வெயிலா இருக்கும் தெரியுமா?
இங்கே இந்த சர்ச்சில் வந்து அங்கே வந்து நிறைய அது தமிழில் ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, ஸ்லைடு அந்த மாதிரி ஐட்டங்கள் வச்சு விற்பாங்கல்ல, ஃபேன்சி ஐட்டங்கள்லாம் வச்சு விற்பாங்க.
அதான் என்ன வேண்டாம், சுத்தி வேலி இருக்குல்ல, சுத்தி மரம் இருக்குல்ல, அங்க வரிசையா நிப்போம். அவரு நகம் செக் பண்ணுவாரு வரிசை. அதுக்கு மாதிரி ரவுண்ட் ஃபுல்லா ஓடுவோம் தெரியுமா?
அது அவங்களோட திருவிழா டைமில் விற்பாங்க.
ரெண்டு வாட்டி ஓடுவோம். ரெண்டாவது ரெண்டாவது ஓட்டத்துல அப்படியே மயங்கிடுவோம்.
இங்கே வந்து இந்த சபை நாளுக்கு இந்த ப்ராடக்ட் எல்லாம் இருக்கும். அது நம்ம இஷ்டமானதை வாங்கிட்டு போயிட வேண்டியதுதான்.
நீ ஓடுவியா?
பழைய காலத்து சவு மிட்டாயின்னு சொல்லுவோம், அந்த சவு மிட்டாயெல்லாம் இங்கே இருக்கும்.
வண்டிக்குள்ளே கிடக்கா பைக்கு. அம்மா, அதான் என் கிளாஸ். இந்த நீ பாத்து பார்த்தது ஃபர்ஸ்ட்.
ஆனால் அது இப்போ என்னவோ சாப்பிட மனசு வர மாட்டேங்குது.
என்ன இருக்கு பாருங்க,
ஃபஸ்ட்டு மேலே ஃபஸ்ட்டு
மேல உள்ள ஸ்டெப்புக்கு பாருங்க. உங்களுக்கு இவ்வளவுதான், உங்களுக்கு அது மேலே உண்டு.
இந்த மரத்தில் ஏறி நிற்கிறோம் நாங்கள். சூப்பராக இருக்குது இந்த மரம். செரிஞ்சு அப்படியே வளர்ந்து வருது. தடியெல்லாம் பயங்கரமாக இருக்குது. நாங்கள் ஏறி நின்று நல்லா ஃபோட்டோ நல்லா வீடியோ அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டு, அது வந்து ஸ்கூல் கிரவுண்ட், அது அங்கே தான் கொண்டு காரெல்லாம் பார்க் பண்ணிட்டு அதில் வந்து ஃபெமிக்குள்ள ஸ்கூல் அது.
சீட்ல எல்லாம் ஆள் இருந்துச்சு.
அவளுக்கு ரொம்ப நாங்கள் அங்கே போகப்போலாம் அவளுக்கு நல்லா ஹாப்பியாக இருக்கும். அவள் வந்து இதான் என் கிளாஸு, இது வந்து போன வருஷம் படித்தது, அதுக்கு முந்தின வருஷம் படித்தது, இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாள். அதுக்கு ஆப்போசிட் வந்து இந்த சர்ச்சில் உள்ளவங்க தான் இந்த இதை வச்சு நடத்துகிறாங்க ஸ்கூல் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா அங்கே எல்லாம் முடிச்சுக்கிட்டு இங்கே வந்துக்கிட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மரம் ஏறதுக்கு பயப்படுறவங்க இந்த மாதிரி சின்ன மரமா இருந்தா சூப்பரா ஏறலாம். இதுக்கு மேல இருந்து நம்ம வண்டியெல்லாம் ஓட்டிருக்கோம். புக்கு அஹ் இப்ப எல்லாம் ட்ரெயின் ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், இந்த மாதிரி உம், அஹ் நல்லா ஜாலியா இருக்கும்.
குடும்ப வாழ்க்கைகள் சமூக வாழ்விலே குறைந்த பலன்கள் ஆண்டவரே, தேவனுடைய வாழ்க்கையை குடியிருக்கிறபடி அன்பாக பெற்றோர்கள் வழிநடத்துகிற தலைவர்களாக ஆண்டவரை ஜெபிக்கிறோம்.
இதுல வந்து கூட்டஞ்சோறு எல்லாம் வீட்டுல இருந்து சமையல் செய்து மரத்துக்கு மேல ஏறி இருந்து நாங்க இந்த மாதிரி வண்டி ஓட்டிட்டு இந்த மாதிரி சாப்பிடலாம் செய்வோம். எனக்கு சாப்பாடு ஒன்றும் கொண்டு வரல. நம்ம இங்க சாப்பிட்றதுக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம், சாப்பிட போறோம். இந்த மரத்தை கொண்டு வந்தா கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம்னு ஆசை வந்துட்டு.
இதுவரைக்கும் குறைந்தது ஆண்டவரே, இனிமேலும் ஒவ்வொரு காணிக்கைகளாக, குருத்தொலை காணிக்கையாக, முதல் பலன்களாக, ஜெப காணிக்கைகளாக, இந்த சபை நாள் காணிக்கையாக, இன்னும் பல்நிலைகளிலே இந்த பணிவிடைகளை தாங்குவதற்காக தரப்பட்டிருக்கின்ற காணிக்கைகளாக, இளையோர் நல காணிக்கையாக, மிஷனரி காணிக்கையாக உம்முடைய பாதத்திலே நாங்கள் தந்திருக்கின்றோம் அப்பா.
Okay, bye. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது போல நம்ம இங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு ஃபேமிலியோட வந்திருக்கோம். இந்த மரத்தை கண்ட உடனே எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, இதுல எல்லாம் இப்படி ஏறி இருந்து விளையாடின நாளெல்லாம் ஞாபகம் வரும். ஆஹ் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆஹ் நிறைய பேர் சேர்ந்து நம்ம விளையாடுவோம். அதெல்லாம் இப்ப மிஸ் பண்றோம் நம்ம. இந்த மாதிரி குட்டி குட்டி மரங்கள்லாம் நிறைய இருக்கும். அதுவும் கொல்லா மரம் தான் இதுக்குள்ள நல்லா ஃபேமஸா இருக்கும். அதுக்கு மரத்துல ஏறி இருந்துட்டு கொல்லாம்பழம் பறிக்கிறது, அண்டி பருப்பெல்லாம் கட் பண்ணி சாப்பிடுறது, அதுக்கப்புறமா புளிய மரம், இதுல எல்லாம் ஏறி இருப்போம்.
கொஞ்சம் ஆண்டவரே, கொஞ்சம் மட்டும் நாங்கள் தந்திருக்கிறோம்.
அந்த மாதிரி நினைவுகள் உங்களுக்கு உண்டா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய்.